ஏக இறைவனுடைய நாமத்தால் இன்று புனித மறை முதல் அத்தியாயத்தில் இந்த சுல்தான் மாதிரி ஊருக்குள்ள ஒரு சுல்தான் கிடையாது ஏகப்பட்ட பேர் இருக்காங்க நிறைய சிற்கான ஹராமான பல காரியங்களை செய்தும் சொல்லியும் வராங்க இதற்கு முதல் அத்தியாயத்தில் புனிதமறை குரான்ல ரொம்ப அல்லா ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க ஹல் ஃபத்திஹா மொத்தம் ஏழு வசனங்கள் அருளப்பட்டது முதல் தொடக்கம் மார்க்க பெரிய அறிஞர்கள் இருப்பீங்க எழுத்து பிழை இருந்தால் மன்னிக்க வேண்டும் வரும் நாட்களில் நடிகம் சரி செய்து கொள்கிறேன் ரஹ்மானி ரஹீம் அலம் துல்லஇின் ரஹமானி ரஹீம்யமிதீன் யாக்க நகபுதுவா யாக்க நஸ்தாஹின் இஸ்தின சிரத்தல் முஸ்தாக்கிம் சிரத்தல் லீனா அன்னங் தலை கைரில் மக்லூபி அலைவலின் ஐ மீன் இந்த முதல் அத்தியாயத்துல ஏக இறைவன் என்ன சொல்றாங்க அப்படின்னா புஸ்மில்லா ரஹ்மான் இரஹீம் அப்படின்டா அளவற்ற அருளாளனை நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாவின் திருப்பெயரால் ஓதுகிறேன் இந்த புனிதமறை குரான தொடரத்துக்கு முன்பு கூட முழுமையாக குளித்து ஒழு செய்து விட்டுதான் இந்த புனிதமறை குரான தொடர்றேன் இன்னைக்கு ஒரு சனாதன தர்மத்தில் இருக்கிறவன் ஒரு இஸ்லாம் மார்க்கத்தை தழுவி போயிருக்கிறவனுக்கு மறை குரான தொட்டு இன்னைக்கு அந்த அல்லாவுடைய ஒளியால் புனிதமறை குரானுடைய வெளிச்சத்தில் இன்னைக்கு பேசிட்டு இருக்கிறேன் எல்லா புகழும் இறைவனைக்கு அகிலங்கள் அனைத்தையும் படைத்து பேணி பாதுகாப்பவன் அவனை அவன்தான் எல்லாத்துக்குமே அத்தாரிட்டி அவனை மிஞ்சி உரத்தம் கிடையாது அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையும் தீர்ப்பு நாளின் அதிபதியும் அவனே ஜட்மெண்ட் டேக்கு அவர்தான் பொறுப்பு இறைவனே உன்னையே நாங்கள் வணங்குகிறோம் உன்னிடம் நாங்கள் உதவி தேடுறோம் உதவி அவன்கிட்ட தான் தேடணும் நம்ம நினைக்கிறோம் இந்த மாதிரி சமாதி ஜார தங்கங்கள் போறோம் அதுல இருக்கிற பெரியவங்க மகான்கள் இறைவனுடைய அனுமதி இல்லாம இறைவன் நாடி வைக்காம எதுவுமே மாட்டாங்க அதனால நீங்க நல்ல பெரிய வழிமார்கள் ஒளிமார்களுடைய வாழ்க்கையை வரலாறு நீங்க படிக்கும்போது அல்லாஹுடைய அனுமதியை கொண்டு அல்லாவுடைய ஆசீர்வாதத்தை கொண்டு அல்லாவுடைய அருளால் நடந்ததுதான் சொன்னாங்க என்னால நான் எனது எனும் செருக்கு அறுப்பான் வானோர்க்கும் உயர்ந்த நிலை அப்படின்ற புனித மறை திருக்குறள் கூறுகிறது புரியுதா அடுத்து பாருங்க நீ எங்களை நேர்வழிப்படுத்துவாயாக முதல் அத்தியாயத்தில் ஐந்தாவது வசனம் எப்படி நீ என்னை நேர்வழிப்படுத்தா நீ எந்த வழியில இருந்தாலும் சரி அதை நேரான வழியா இருக்கணும் அதுதான் இறைவனுக்கு பிடிச்ச வழி அடுத்து எவர்களுக்கு நீ அருள் புரிந்தாயோ அவர்களுடைய வழியில் நடத்துவாயாக யாருக்கு அல்லாவுத்தால் அருள் புரிந்தான் புனிதமான கண்மணி நாயகத்துக்கு அல்லாவா அருள் புரிந்தான் அவர் இதை அல்லவா சொன்னாரா இவனுக்கு நீங்க சொல்லி தெரிய சுல்தான் மாதிரி ஆளுங்க ஊருக்குள்ள இதையா சொன்னாரா அப்ப ஏன் உங்களுக்கு தெரியலனா நீங்க குரான முழுமையா படிக்கல எதனால முதல் அத்தியாயத்துல வச்சாரு தெரியுமா அல் முதல் அத்தியாயத்திலே ஒரு பான சோத்துக்கு ஒரு சோறு பதமா இதை இயந்திரமா வச்சாரு ஏன்னா உங்களை பலருக்கு குரான் படிக்க நேரம் இல்ல தொழுகிறதுக்கு நேரம் இல்ல ஜிக்கர் பண்ண நேரம் இல்ல இறைவனை சிந்திக்க நேரம் இல்ல அப்ப இது மாதிரி சில வழிபோக்கம் வந்து நான் இஷ்டத்துக்கு ஏதாவது ஒன்னு சொல்லுவான் அதெல்லாம் மண்டைய போவீங்க ஆட்டிட்டு அவன் ஒரு இஸ்லாமியனா இருந்தா கூட ஹிந்துவா இருந்தா ஒரு காலகட்டத்தில் இஸ்லாமுக்கு போய் உட்காந்துக்கிட்டு வெற்றிவேல் வேல் வீரவேல் சொல்லிக்கிட்டு இருக்கான் இணை வைக்கிறான் இஸ்லாத்துடைய அந்த அடிப்படை சாராம்சமே ஓர் இறை கொள்கை ஏக கொள்கை அப்ப லா இல்லல்லா இந்த அற்புதமான திருநாமத்துக்கு அர்த்தம் தெரியாம உட்காந்துருக்கான் லாகிலாகா இல்லல்லா லாகிலாகா இல்லல்லா என் இறைவனை தவிர வேற எவனும் பெருசு இல்லை என் இறைவனுக்கு இணையும் கிடையாது துணையும் கிடையாது அவனுக்கு மிஞ்சினது இந்த உலகத்துல ஏதுமே கிடையாதுன்னு ஒவ்வொருத்தவங்களும் அந்த நிலையில உட்காடுறாங்க அந்த நிலையில நீ உட்காருனா அந்த நிலையை நீ உணரணும் நீ சும்மா வேண்டு அவனோட வீடியோ பாத்தீங்களா வேலை வச்சு கும்பிடுங்க வேலை வைங்க நல்லது நடக்கும் அப்ப அது ஒரு உருவம் அப்ப உருவ வழிபாட்டை முற்றிலுமாக இஸ்லாம் வந்து தவிர்க்குது அப்ப ஹர்ராமான ஷிற்கான பல காரியங்களை இஸ்லாம் என்ற ஒரு போர்வையில் அவன் செய்து கொண்டிருக்கிறான் ஏழாவது வசனத்தை ஆறாவது வசனம் மீண்டும் வாசிக்கிறேன் எவர்களுக்கு நீ அருள் புரிந்தாயோ அவர்களுடைய வழியில் நடத்துவாயாக ஏழாவது வசனம் அவ்வழி உன் கோபத்துக்கு உள்ளானவர்களுடையது அல்ல எவன் ஒருத்த மேல அல்ல அவருடைய கோபம் இருக்கு ஹராமான காரியங்களை அவன் மேலதான் அல்லாவுடைய கோபம் இருக்கு அவ்வளவு உன் கோபத்துக்கு உள்ளானவர்களுடையதும் அல்ல வழி தவறியவர்களுடையதும் அல்ல அல்லா தெளிவா சொல்லிட்டான் ஏன்னா ரொம்ப பேருக்கு நேரம் இருக்கு அதுல குரான் படிக்கிறதுக்கு அப்ப முதல் அத்தியாயத்தை தொடர்ந்தானே அல்லாஹ் அல் ஃபாத்தி ஹாலா அல்லாஹ் ரொம்ப தெளிவா சொல்லிட்டான் நீர்வழியில போனும் தப்பான வழியில போக கூடாது எவன் மேல அல்லாவுடைய கோபம் இருக்கோ அப்ப நீங்க உங்க கூட யாராவது பிடிச்சவங்க இருக்காங்க ஏதோ ஒரு சின்ன விஷயம் உங்களுக்கு பிடிக்காத செஞ்சுட்டாங்க எவ்வளவு கோவப்படுறீங்க எல்லாம் உள்ள இறைவன் உங்களுக்கு இவ்வளவு பெரிய அழகான வாழ்க்கை அற்புதத்தை எல்லாம் கொடுத்து அவனுக்கு பிடிக்காத காரியங்களை நீங்க செய்யும் போது அவனுக்கு பிடிக்காத காரியத்தை ஒருத்தன் பாருங்க அவன் கூட நட்புற வழி இருந்துகிட்டு மண்டையை ஆட்டிக்கிட்டு ஆமா சாமின்னு போய்கிட்டு இருக்கீங்களே உங்க மேலே அந்த கோபம் அந்த நரக நெருப்பு இறக்கி வைக்கப்படும் இன்னைக்கு எல்லாம் சரியா இருந்தா இன்னைக்கு சனாதன தர்மத்தில இருந்த நாங்க புனித மறை குரானின் வெளிச்சத்துல இன்னைக்கு இவங்களுக்கு பாடம் புகட்ட வேண்டிய சூழ்நிலை வந்திருக்குமா இன்னைக்கு இந்து மதத்துல ஏதாவது ஒரு தப்பு நடக்கும் போது எல்லா இடத்திலையும் நீங்க என்னையோட பேரை பார்க்கலாம் என்னைய பாக்கலாம் இட்டுச்சு தள்ளிட்டு போயிட்டு இருப்பேன் என்னாலாம் பார்க்க மாட்டேன் ஏன்னா சாஸ்திரத்துக்கு புறம்பா இருந்துச்சுன்னா கூடாது இல்ல டே சுல்தான் உனக்கு வந்து முருகன் பிடிச்சிருக்கு வேல் பிடிச்சிருக்குன்னா நீ வந்து இஸ்லாமுக்கு போயிருக்க கூடாது இல்ல வந்து நீ வந்து ஒரு இஸ்லாமா ஆயிட்டு கருப்பு கண்ணாடி போட்ட நீ பழனி பாபால ஆயிர முடியாது இது எப்படி இருக்குன்னா புலியோட பிரம்மாண்டத்தை பார்த்து பூனையும் வந்து புளிய ஆனும்னு நினைச்சு விடிய விடிய உட்காந்து காஜன கம்பியால உடம்பு முழுக்க போட்டு உனக்கே புரிஞ்சிருக்கும் நெருப்பால கூட உருக்க முடியாத அதாவது அழிக்க முடியாத இரும்பு இருக்குல்ல அது மேல இருக்கிற துரு இருக்குல்ல அது ஒண்ணும் இல்லாம பொட்டி பொடி ஆக்கிட்டு போயிடும் அந்த மாதிரி துருதான் இன்னைக்கு உன் புத்தியில இருக்கிறது ஒன்னு நீ ஹிந்துவா ஒரு முழுமையான இந்துவா இங்க இருக்கிற சாஸ்திர தர்மங்களை படிச்சு இங்க இருந்து இருக்கணும் இங்கே நீ ஒரு அறகுறை இங்க அங்கே அங்க வாழ்கை வளம் முடன்னு சொல்ற என்ன சொல்றது தப்பு இல்லைடா வாழ்க வளம் சொல்றது தப்பு இல்லை ஏன்னா இங்க பாத்தீங்கன்னா திருக்குறள்ல அகர முதல் ஆதி ஆதிபகவன் முதற்றே உலகு அப்படின்னு சொல்ற அப்ப இந்த அகாரம் என்கின்ற முதல் எழுத்தை கொண்டவன் ஆதிபகவான் அப்ப இந்த அகாரம் என்ற எழுத்து ஏக இறைவன்